ஆவுடையாள்புரம் கிராமத்தில் தனிநபர் சட்டவிரோதமாக தண்ணீர் திருட்டில் ஈடுபட்டதால் குடிநீர் தட்டுப்பாட்டு ஏற்பட்டதாக ஊராட்சி மன்ற தலைவர் சகாயராஜ் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் விஜயாபதி ஊராட்சிக்குட்பட்ட ஆவுடையாள்புரம் கிராமத்தில் சுமார் 700க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கடந்த சில வருடங்களாகவே அந்த பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு குடிநீருக்காக பெண்கள் வெயிலில் காத்துக் கிடந்து தண்ணீர் பிடிப்பதாக வந்த புகாரின் பேரில் உடனடியாக குடிநீர் கிடைக்க ஊராட்சி மன்ற நிர்வாகம் சார்பில் மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனையடுத்து ஆவுடையாள்புரத்திற்கு குடிநீர் விநியோகம் செய்யப்படும் போது அந்த பகுதியில் தில்லை முருகன் என்பவருக்கு சொந்தமான தோட்டத்திற்கு ஊராட்சிக்கு சொந்தமான குடிநீர் இணைப்பிலிருந்து நேரடியாக பைப்லைன் அமைக்கப்பட்டு தண்ணீர் திருடப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இவர் நீண்ட காலமாக ஊராட்சிக்கு சொந்தமான தினமும் சுமார் 30,000 லிட்டர் குடிநீரை சட்டவிரோதமாக திருடியுள்ளதாகவும் தெரியவந்தது. சட்டவிரோதமாக தண்ணீர் திருட்டில் ஈடுபட்ட தில்லை முருகன் என்பவர் ஆவுடையாள்புரம் ஊரை சார்ந்த ஒன்றிய கவுன்சிலர் பாலனுக்கு உறவினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் சகாயராஜ் வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு தகவல் கொடுத்து சட்டவிரோதமாக தோட்டத்திற்கு சென்ற பைப்லைனை துண்டித்தார். மேலும் யாராவது சட்டவிரோதமாக குடிநீர் திருடுவதாக தெரிந்தால் பொதுமக்கள் தன்னிடம் நேரடியாக தெரிவிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார்.